Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு கப் அரிசி மாவு இருந்தாலே போதுங்க, ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். இது குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதை வாங்க எளிமையான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாங்க. தண்ணி கொஞ்சம் லைட்டாக சூடாகட்டும். தண்ணி லைட்டாக சூடாயிருச்சு. இப்போ சில்லி ஃப்ளக்ஸு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூனு, ஓமம் ஒரு டேபிள் ஸ்பூனு. ஓமம் இல்லைன்னா எள்ளு கூட சேர்த்துக்கோங்க, எள்ளு இல்லைன்னா சீரகம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துடலாங்க. ஒரு கப்பு அரிசி மாவுனா ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பையே ஆஃப் பண்ணிடுவோங்க. பாருங்க, எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் சூடு ஆறுனதையும் கை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்குவோம். சூடு ஆறிடுச்சுங்க. கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்குவோம். ரொம்ப சூடு ஆற விட்டுறாதீங்க. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா உருட்டி பிடிங்க. இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தி அழுத்தி பிடிச்சிக்கோங்க. தண்ணி வந்து ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி வைங்க, கரெக்டாக இருக்கும். அதிகமாகவும் வச்சிடாதீங்க, ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். இது போல் எல்லாமே நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்குவோங்க.
இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்குவோங்க. இப்போ ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி கட்டையில் பச்சரிசி மாவு கொஞ்சம் வரமாவு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு உருட்டிக்கலாம். ரொம்ப சின்ன உருண்டையாக உருட்டிடாதீங்க. இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மொத்தமாக வேண்டாம், ரொம்ப மெலிசாவும் வேண்டாம், நார்மலாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்துக்கலாங்க. இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துடலாம். நாலு சைடு இருக்கிறதையுமே இந்த சேஃப் இல்லாமல் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துட்டு அதை மாவாக உருட்டி மறுபடியும் இது மாதிரி தேய்ச்சி கட் பண்ணிக்குவோம். இன்னும் ரொம்ப ஈஸியாகவே கட் பண்ணிடலாம். வீட்டில் செஞ்சு வச்சுட்டா ஒரு மாதத்துக்கு கூட கெட்டு போகாமல் இருக்குங்க. இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. குச்சி சிப்ஸ்லாம் இருக்கும்ல மெலிசா, அந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லாட்டி டைமண்ட் ஷேப் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ சென்டரில் இது மாதிரி கட் பண்ணிடலாம். சென்டரில் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி தான் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதை பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா தேய்ச்சி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பிளேட்டில். இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ இதை போட்டுடலாம். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதையும் அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வேணால் அடுப்பு வேகமாக போட்டு வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காயிற வரைக்கும் அடுப்பை வந்து வேகமாக வச்சுக்கோங்க. இது போடும் போது அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. கொஞ்சம் இது மாதிரி திருப்பி விட்டுடலாம்.
ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்குங்க சாப்பிட. பாருங்க, நல்லா வெந்து செவந்துருச்சு, எடுத்துடலாம். இந்த அளவுக்கு செவந்தாலே போதுங்க, நல்லா மொறு மொறுன்னு தான் இருக்கும். இதே மாதிரி மீதம் உள்ளதையும் போட்டு எடுத்துடலாங்க. கொஞ்சம் லைட்டாக செவக்கட்டுங்க. பச்சரிசி மாவு வீட்டில் ரெடி பண்ணது இல்லைன்னா கடையில் வாங்கினது எதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஈவினிங் டைமில் டக்குன்னு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே செஞ்சிடலாங்க. குழந்தைங்களாம் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா பச்சரிசி மாவு மட்டும் இருந்தாலே போதுங்க, டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்களும் ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. வீட்லேயே எந்த ஸ்நாக்ஸும் இல்லை நமக்கும் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா அந்த மாதிரி செய்யுங்க. இன்னும் நல்லா செவந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்க எவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருக்குது. டக்குன்னு செஞ்சிடலாங்க. குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.